திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநன்னிலத்து பெருங்கோயில் அங்கே இறைவனை வணங்கி திருவீழிமிழலைக்கு போகிறார். அங்கே போகும்பொழுது அந்தணர்கள்லாம் எதிர்கொண்டு அழைக்கிறாங்க. எப்படின்னா நடைக்காவானம், நடைப்பாவாடை, மணித்தோரணம் இவற்றால் அந்த அந்தணர்கள் எதிர்கொண்டு அழைக்க திருவீழிமிழலையை அடைந்து அங்கே பதிகம் பாடுறாரு. அந்த பதிகத்தில் திருஞான சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் பொன் அதாவது படிக்காசு வழங்கியதை குறிப்பால் உணர்த்தி திருமாலுக்கும் யாருக்கு அப்புறம் கண்ணப்பருக்கு சண்டீஸ்வரனுக்கு இவருக்கெல்லாம் வழங்கினதெல்லாம் வெளிப்படையாக சொல்லி அவங்களுக்கு அருளியது போன்ற எனக்கும் அருளணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தில் சொல்கிறாரு. இதில் நம்ம சேக்கிழார் பெருமான் படங்கொள் அரவில் துயில்வோனும் பதுமத்தோனும் பரவிய விடங்கன் விண்ணோர் பெருமானை விரவும் புலகம் உடன் பரவி அடங்கல் வீழி கொண்டு இருந்தீர் அடியேனுக்கும் அருளும் என தடங்கொள் செஞ்சொல் தமிழ் மாலை சாத்தினார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இப்போ நம்ம பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நம்பினார் கருள் செய்யும் அந்தணர் நான் மறைக்கிடமாய வேள்வியுள் செம்பொனேர் மடவார் அணிபெற்ற திருமிழலை உம்பரார் தொழுதேத்த மாமலையாளோடும் உடனே உறைவிடம் அம்பொன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. அம்பொன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. விடங்கொள் மாமிடற்றீர் வெள்ளை சுருள் ஒன்றிட்டு விட்ட காதினீர் என்று திடங்கொள் சிந்தையினார் கலிகாக்கும் திருமிழலை மடங்கொள் பூண்ட விமானம் வன்மிசை வந்திலிச்சிய வான நாட்டையும் அடங்கல் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. அடங்கல் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. ஊனை உற்று உயிராயினீர் ஒளி மூன்றுமாய் தெளிநீரோடு ஆனஞ்சின் தேனை ஆட்டு உகந்தீர் செழுமாட திருமிழலை மானை மேவிய கையினீர் மழுவேந்தினீர் மங்கை பாகத்தீர் விண்ணிலான வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. விண்ணிலான வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பந்தம் வீடிவை பன்னினீர் படிரீர் மதிப்பிதீர் கண்ணியீரென்று சிந்தை செய்திருக்கும் செங்கையாளர் திருமிழலை வந்து நாடகம் வாணனாடியர் ஆடமாலயன் ஏத்த நாள்தோறும் அந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. அந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. புரிசை மூன்றையும் பொன்ற குன்றவில் ஏந்தி வேத புரவி தேர்மிசை திரிசை நான் மறையோர் சிறந்தேத்தும் திருமிழலை பரிசினால் அடிபோற்றும் பக்தர்கள் பாடி ஆட பரிந்து நல்கினீர் அரிய வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. அரிய வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. எரிந்த சண்டி இடந்த கண்ணப்பன் ஏத்து பத்தர்கட்கு ஏற்றம் நல்கினீர் செறிந்த பூம்பொழில் தேன்துளி வீசும் திருமிழலை நிறைந்த அந்தணர் நித்த நாள்தோறும் நேசத்தால் உமை பூசிக்கும் இடம் அறிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. அறிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பணிந்த பார்த்தன் பகீரதன் பல பத்தர் சித்தர்கட்கு பண்டு நல்கினீர் திணிந்த மாடந்தோறும் செல்வமல்கு திருமிழலை தணிந்த அந்தணர் சந்தி நாள்தோறும் அந்தி வானிடு பூச்சிறப்பவை அணிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. அணிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே. பரந்த பாரிடம் ஊரிடை பலி பற்றி பார்த்துண்ணும் சுற்றமாயினீர் தெரிந்த நான் மறையோர்க்கு இடமாய திருமிழலை இருந்து நீர் தமிழோடு இசை கேட்கும் இச்சையால் காசு நித்தல் நல்கினீர் அருந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. அருந்தன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே.
தூய நீர் அமுதாயவாறது சொல்லுகென்று உமை கேட்கச் சொல்லினீர் தீயரா குழையார் செழுமாட திருமிழலை மேய நீர் பழியேற்றது என்னென்று விண்ணப்பம் செய்பவர்க்கு மெய்ப்பொருளாய வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதீரே. வேத வேதியர் வேத நீதியர் ஓதுவார் விரி நீர்மிழலையுள் ஆதி வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுகென்று நாதகீதம் வண்டோதுவார் பொழில் நாவலூரன் வன்தொண்டன் நற்றமிழ் பாதம் ஓதவல்லார் பரனோடு கூடுவரே. நாவலூரன் வன்தொண்ட நற்றமிழ் பாதம் ஓதவல்லார் பரனோடு கூடுவரே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல்களில் அந்தணர்கள் களியெல்லாம் போக்குறது, அதாவது வேள்வி செய்யக்கூடிய அந்தணர்கள் செய்கிறதுனால அந்த களியால் வரக்கூடிய துன்பங்கள்லாம் அழிஞ்சு போகும். அதனால அந்த அந்தணர்களுக்கெல்லாம் இறைவன் அருள்னார் அப்படிங்கிறத காமிக்கிறாரு. இதையே நம்ம ஞானசம்பந்த பெருமான்னு சொல்லுவார். கற்றாங் எரியோம்பி களியை வாராமே. அந்த அந்தணர்கள்லாம் வேள்வி செய்கிறதுனால அந்த கலியால் ஏற்படக்கூடிய, கலிகாலத்தால் ஏற்படக்கூடிய அந்த துன்பம் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்தணர்களுக்கு அருள்னார் இறைவன் அப்படின்னு. அப்புறம் பந்தம் வீடு, அதாவது உயிர்களுக்கு பந்தத்தை கொடுக்குறவரும் வீடு பேர் கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். அதை ஒரு பாட்டில் சொல்லி திருமாலுக்கும் பிரமனும் அவங்க துதித்ததுனால அவங்களுக்கு அருள்னீங்க, அது மாதிரி எனக்கும் அருளணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் சண்டி எரிந்த சண்டி சண்டீஸ்வரன் நாயனார் வந்து அவர் பூஜை தன்னை மறந்து பூஜை பண்ணும்போது தன்னுடைய தந்தையார் அந்த பூஜை குடத்தை பால் குடத்தை எட்டி வச்சதால் அங்கேருந்து ஒரு கோல் எடுத்து அடிக்கும் பொழுது அது கோடாரியாக மாதிரி அவரோட காலையே துண்டிச்சிரும். அது மாதிரி கண்ணப்ப நாயனாரும் தன்னோட கண்ணை இழந்து அப்பும் பொழுது தன்னோட காலை தூக்கி பெருமானோட ஊருக்கு வெளியில் வைப்பார். அப்படியெல்லாம் தப்பு செஞ்சவங்களுக்கெல்லாம் அருள் நீங்கள் இல்லை, அது மாதிரி எனக்கு அருளக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் பகீரதனுக்கு பார்த்தன் அர்ச்சுனனுக்கு அருள்னதெல்லாம் சொல்லி அவங்களுக்கு அருள்ன மாதிரி எனக்கு அருளணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் அம்மையார் வந்து தூய நீர் உங்களுக்கு அமுதுன்னு சொல்லி சொல்கிறீங்களே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், எதையும் விரும்பாத நீங்கள் வழிபாட்டினை மட்டும் விரும்புவது ஏன்? அது சிவபெருமானுக்கு சிவ பூஜை பண்ணுறது வந்து அவ்வளோ பிடிக்குமா அப்படி அம்மையால் கேட்கும்போது அதற்கு சிவபெருமான் சொல்கிறாராம், உமைக்கு ஆகமங்கள் பலவற்றையும் சொல்லி அவற்றை முடிவாக யாம் விரும்புவது பூஜை ஒன்றையே என்று அருளினார் என்று எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூஜனை என உரைத்தருளினார். அதை கேட்டு அம்மையார் வந்து இங்கே காஞ்சிபுரத்தில் இறைவனை அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அது மாதிரி இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அருள்ங்கிற மாதிரி எனக்கும் அருளணும் அப்படின்னு சொல்லி வன்தொண்டராகிய நாவல் ஊரர் திருநாவலூர் கேட்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவன்ட்ட இவங்களுக்கெல்லாம் அருளுற மாதிரி எனக்கு அருளுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாதிரி இந்த பாடல் அமைஞ்சது. திருச்சிற்றம்பலம்.